ஹாய் கைஸ், இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சோழர்கள் வாழ்ந்த பூம்புகார் இடத்துக்கு நம்ம போக போறோம். பூம்புகார் எப்படி முழுகுச்சு, அதோட வரலாறு, அப்புறம் அந்த இடத்துல எங்க அம்மா அப்பா அட்டகாசங்கள், அதுக்கப்புறம் இப்ப பூம்புகார் எப்படி இருக்கு, எல்லாமே ஜாலியா பார்க்கலாம். வாங்க போலாம்.
நண்பர்களே, இப்போ நீங்க பாத்தீங்களா, அந்த வந்து என்னது மாதிரி
எறா வளர்க்கறது.
எறா வளர்க்கறது, மீன் வளர்க்கறது, அந்த மாதிரிலாம் வந்து குத்தகைக்கு வந்து இலம் வந்து ஏற விட்டு அந்த இது வந்து வாங்கி வச்சுப்பாங்க. அந்த வந்து ஆகிறதுக்காக, புரியுதா? அங்க வந்து ஒரு குளம் மாதிரி இருக்கும் நண்பர்களே. அந்த குளத்துல இருந்து அந்த தண்ணி வந்து இவங்க வந்து அந்த குத்தகைக்கு வந்து உள்ள வச்சுட்டு அது மூடுருவாங்க. மீன் போட்டு அதை வளர்த்துட்டு அதுக்கப்புறம் அதை திறந்து விட்டு அந்த மீன்லாம் எடுத்ததுக்கப்புறம் அதை திறந்து விட்டுருவாங்க. அப்படியே இப்படி வந்துடும் அந்த பேச்சை.
அந்த சைடு என்ன போகுது? அந்த சைடு ஏதோ ப்ளூ கலர்.
நண்பர்களே, பூம்புகார் கரெக்டாக போட்டுக்குது.
பூம்புகார் மயிலாடுதுறை.
அந்த சைடு
நண்பர்களே, எல்லா கூடயும் இல்லைங்க. ஃபர்ஸ்ட் நான் சொல்றேன், இந்த வந்து குத்தகைக்கு விடுறது வந்து மீன் வளர்க்கறதுக்கு, அந்த மாதிரி வளர்க்கறதுக்காக அதை விடுவாங்க. அதில் மீன் போட்டு வளர்த்துப்பாங்க. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அது. ஓகே
சும்மா ப்ளூ சி பார்த்துட்டு வரலாமா?
நண்பர்களே, நம்ம வந்து ரீச் ஆகிட்டோம் நம்ம வந்து நினைக்கிறோம். இந்த இடம் தான் நினைக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக தெரியல, உள்ளே போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும். ஸோ இங்கே பாருங்களேன், பார்க்க வெளிலேருந்து பார்க்கறதுக்கு வந்து நம்ம யூடியூபர்னு இருக்கோம். ஆனால் பாருங்க, யூடியூபர் நேரம் சப்பல் பிஞ்சு போய் கிடக்குது. ஒரு சப்பல் கூட வழி கிடக்காம உட்காந்துக்கிறோம், பிஞ்சு போயிடுச்சு நண்பர்களே. நண்பர்களே, இங்கே வந்து ஆர்ட் கேலரின்னு ஒரு இடம் இருக்குது நண்பர்களே. ஆனால் அது வந்து கட்டணப்பணி நடைபெறுவதால் உள்ளே அனுமதி இல்லைன்னு வந்து இங்கே போட்டிருக்காங்க. புரியுதா? இங்கே பாருங்களேன், இது வந்து சிலங்கை மாதிரி இருக்குதுன்னு அம்மா கண்டுபிடிப்பு. பாருங்களேன், இந்த இடம் இப்போ அம்மா நிற்கிறதுல அது வந்து சிலங்கை மாதிரி இருக்குதுன்றது அம்மாவோட கண்டுபிடிப்பு. சலங்கை. உள்ள இது நடக்குதுன்னு உள்ளே விட மாட்றாங்க. பார்க்க சூப்பராக இருக்குல்ல, வெளிலேருந்து உள்ளே விட்டால் சூப்பராக இருக்கும். பட் ஆனால் உள்ளே ஏதோ வேலை நடக்குதா? நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன், கொரோனா லாக்டவுனுக்கு முன்னாடி வரைக்குமே உள்ள அலோவ் பண்ணிட்டு இருந்தாங்க. கொரோனா லாக்டவுனுக்கு அப்புறம் வந்து அலோவ் பண்ணுறது இல்லைன்னு சொன்னாங்க நண்பர்களே.
பூம்புகாரோட வரலாறு தெரிஞ்சுக்கலாமா? பூம்புகார் அந்த காலத்துல காவிரி பூம்பட்டினம் தான் அழைக்கப்பட்டது. இந்த காவிரி பூம்பட்டினம் சோழர்களோட தலைநகரமா அப்ப இருந்தது. இந்த இடத்துல அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, ட்ரேடிங்னா வர்த்தகம். இப்ப நான் வந்து உனக்கு இது கொடுக்குறேன், நீ எனக்கு இது கொடு அப்படின்னு சொல்லி ட்ரேடிங் பண்ணுவாங்களா, அதுதான். என்னென்ன ட்ரேட்லாம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, ஹார்சஸ், பெப்பரு, ஜெம் ஸ்டோன்ஸு, அப்புறம் கோல்டு, இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து அந்த இடத்துல ட்ரைனிங்காக பண்ணிட்டு இருந்தாங்க.
நண்பர்களே இங்கே பாருங்க, பாறைக்கு நடுவில் போய் உக்காந்துக்கிச்சு அம்மா. நாங்களும் பாறையில் ஏறுவோம். எப்படி இப்படி இப்படி தள்ளி நில்லுங்க. இது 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 என்ன போஸ் இது? போயிட்டு இருக்கிறாரு வேற. இருங்க இருங்க, ஃபோனில் எடுக்கிறேன். நண்பர்களே இங்கே வந்து நம்ம வந்து அலைகளுக்கு நடுவில் நம்மளை வந்து நின்று நம்மளை ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இங்கே எங்கே போகிறாரு இவர், எங்கே போகிறாரு தெரியல. கைஸ் கல்லுகளில் நின்று நம்ம வந்து எல்லாருமே வந்து இங்கே அலையை ரசிக்கிறாங்க. அதே மாதிரி நம்மளும் நின்று அலைகளை ரசிக்கிறோம். ரசிச்சுட்டு அதுவும் நம்ம இங்கே இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தான் வந்து கண்ணகி சிலை இருக்குது. நம்ம அங்கே பார்த்தோம், நம்ம கண்ணகி அவங்கள பார்த்துட்டு இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல நம்ம இருக்கிறோம். கொஞ்சம் தூரம் கொஞ்சம் கிட்ட போயிட்டு உங்கள் எல்லாத்தையும் காத்துட்டு அவங்களோட வரலாறு நான் ஒரு சொல்கிறேன். இந்த இடத்துல என்னென்ன பண்ணுவாங்க எல்லாம் நான் சொல்கிறேன். நான் மா மா இங்கே பாருமா.
கிமு 300 அப்படின்னா 2325 வருஷங்களுக்கு முன்னாடி இந்த காவேரி பூம்பட்டினம் சுனாமினால ஃபுல்லாவே முழுகிடுச்சு. பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில இருக்க ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த முழுகி போன இந்த சிட்டி இருக்குதுல்ல, அந்த சிட்டி 15 வருஷம் பழமையான ஒரு சிட்டியா இருக்குன்றாங்க. அது மட்டும் இல்லாம முழுகி போனது வந்து 50ல இருந்து 100 மீட்டர் ஆழத்துல இருக்கும். கடற்கரையில இருந்து 30ல இருந்து 40 கிலோமீட்டர் தள்ளி இருக்கான்.
கைஸ் இந்த இடத்துல எல்லாமே இப்போ வந்து ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க எல்லாத்தையுமே. அதனால் இங்கே பாருங்கள், எல்லாமே இப்போ வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணுறாங்க. இப்போதைக்கு எல்லாமே கொஞ்சம் ரெனோவேட் ஆகிட்டு தான் இருக்குது இந்த இடம் எல்லாமே ஃபுல்லாக. இங்கே வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஏதோ ஒரு தூண் மாதிரி ஒன்று இருக்குது நண்பர்களே. இங்கே பாருங்கள்.
சிலப்பதிகாரத்துல இந்த காவிரி பூம்பட்டினம் பத்தியும் அது எப்படி அழிஞ்சதோ அதை பத்தியும் சொல்லியிருக்காங்க. அது எப்படி அழிஞ்சதுன்னா, அங்க இருந்த மன்னர் இந்திரா பண்டிகைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த பண்டிகையை அவர் கொண்டாடாம அது அப்படின்ற மாதிரி அவர் வந்து புறக்கணித்தார். அதனாலதான் இந்த காவிரி பூம்பட்டினமே அழிவுக்கு வந்ததுன்னு சிலப்பதிகாரத்துல இருக்கு. நண்பர்களே, நான் சொன்ன இந்த வரலாறுல கொஞ்சம் ஏதாவது பிழைகள் இருந்தா மன்னிச்சுக்கோங்க, கமெண்ட்ல சொல்லுங்க, நான் திருத்திக்கிறேன். ஓகே.
நண்பர்களே, எனக்கு தெரிஞ்சு அம்மா மென்டல் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். குடு குடுன்னு போய் கடலுக்குள்ளே போக பார்க்குது. அப்புறம் இங்கே பாருங்களேன், இப்போ இந்த கல் வச்சுன்னு ஏதோ மென்டல் மாதிரி ஏதோ தட்டி தட்டி விளாண்டுக்குது. என்ன ஆச்சுன்னு தெரியல நண்பர்களே. ஏய், போ. என்ன கேம் இது?
நொண்டி வேலை
இது பேர் நொண்டி. நொண்டின்றது வேறம்மா.
வேறதான், யாரும் இல்லைன்னா.
நண்பர்களே, நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க சோழர்கள் வாழ்ந்த இடம். ஆனால் இப்போ எங்கே எல்லாமே வந்து தண்ணிக்குள்ளே வந்து சுனாமியில் முழுகிறதுனால நீங்கள் எதுவுமே இல்லை. இப்போ ஏதோ கட்டினது தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. எல்லாமே ரெனோவேட் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே எல்லாமே ரெனோவேஷன் தான் இப்போ எல்லாமே போயிட்டுருக்குது. அது இல்லாமல் நம்ம காட்டினல்ல அந்த குகைகள், அங்கே வந்து சிலைகள்லாம் இருந்ததுல, அந்த சிலைகள் எல்லாம் எல்லாமே ரெனோவேட் பண்ணுறதுனால எல்லாமே வந்து இங்கே வந்து சோழர்கள் வாழ்ந்த இடம் மாதிரி இல்லை, காதலர்கள் வாழ்கிற இடமா இருக்குது. எல்லாம் ஜோடி ஜோடியாக வந்து உக்காந்துன்னுக்குறாங்க, அவ்வளோதானே தவிர இப்போதைக்கு அந்த அந்த சோழர்கள் வாழ்ந்த இதுவும் இல்லை. நம்ம எப்படி இருந்தது அந்த தஞ்சை பெரிய கோயில் அந்த ரேஞ்சுக்கு இருக்கும்னு நினச்சோம். பட் ஆனால் இல்லை.
நம்ம சேனலுக்கு யாராவது புதுசா வந்தீங்கன்னா லைக் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.